Hello friends, welcome to Rin Samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் முட்டை இருந்தால் போதுங்க குழிபணியாரம் செய்ய ஈஸியான ஸ்நாக் ரெசிபி. வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் டிஃபனுக்கு இந்த பணியாரத்தை சட்டுன்னு செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே ஈஸியான tiffin recipe. ஈவினிங் ஸ்நாக்குக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். காய் சேர்த்து செஞ்சுருக்கனால இந்த பணியாரம் டேஸ்ட்டாக இருக்கும். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவு கடுகு, உளுந்தம்பருப்பு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். இந்த வெஜிடபிள் குழிப்பணியாரம் செய்கிறதுக்காக நான் 2 காய் மட்டும்தான் சேர்த்து செய்ய போகிறேன். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் 1/4 கப் அளவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 1 கப் அளவு துருவின கேரட் அதையும் சேர்த்துக்கலாம். கேரட்டை இந்த மாதிரி துருவிட்டு சேர்க்கும்போது சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம சேர்த்துருக்க காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம சேர்த்துருக்க எல்லா காயையும் நல்லா கிண்டி விட்டுறணும். தண்ணி ஊற்றாமலே வேக வச்சுக்கலாம். காயில் உப்பு சேர்த்துருக்கனால அதுலேருந்தே தண்ணி விடும். தண்ணி சேர்க்காம காயை வேக வைக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்பப்போ மூடி போட்டு காயை வேக வச்சுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா சீக்கிரமாகவே காய் அடிப்பிடிச்சிரும். தண்ணி சேர்க்காம வேக வைக்கிறனால அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு காயை வேக வச்சுக்கணும். குழிப்பணியாரம் செய்கிறதுக்காக மாவு அரைக்க தேவையில்லைங்க. 6 முட்டை இருந்தால் போதும். சட்டுன்னு இந்த குழிப்பணியாரத்தை காலையில் டிஃபனுக்கு செஞ்சிடலாம்.
இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. இது கூட மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்தரணும். 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் அளவு கரம் மசாலா, காரத்துக்காக 1/2 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்தளவு காரம் அதிகமாக தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறையவோ மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. நான் இன்னைக்கு பச்சை மிளகாய் சேர்க்காம தான் செய்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கங்க. காய் நல்லா வெந்து மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. அடுத்ததாக இது கூட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலைகள் தூவிடலாம். இந்த மாதிரி காயை நல்லா வேக வச்சு paniyaram செய்யும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். காயை நல்லா ஆற வச்சிடணும். paniyaram செய்கிறதுக்காக நான் 6 முட்டை எடுத்திருக்கேன். அதை மிக்சிங் பவுலில் எடுத்துக்கலாம். எல்லா முட்டையும் இந்த மாதிரி உடச்சி ஊற்றிட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். ஏற்கனவே நம்ம காய்க்கு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் முட்டைக்கு மட்டும் தேவையான அளவு சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. கரண்டி அல்லது விஸ்கை வச்சு முட்டையை நல்லா பீட் பண்ணிடணும். இந்த மாதிரி நல்லா கலக்கிட்டு செய்யும்போது குழிப்பணியாரம் நமக்கு குண்டு குண்டாக வரும். முட்டையை நல்லா பீட் பண்ணியாச்சு. இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்க காய்களை சேர்த்துடலாம். இந்த paniyaram சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை காய் எல்லாம் சேர்த்து செய்யும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொரு தடவை நல்லா எல்லாத்தையும் கலக்கி விட்டுறணும். அடுத்ததாக குழிப்பணியார சட்டியில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்க முட்டை எடுத்து ஒவ்வொரு குழிலையும் ஊற்றிடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு பணியாரத்தை வேக வச்சோம்னா சீக்கிரமாகவே அடிப்பிடிச்சிரும். இந்த பணியாரத்துக்கு சட்னி எதுவும் தேவையில்லைங்க. சட்னி இல்லாமலே அப்படியே சாப்பிட்லாம். எல்லா குழிலையும் ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுடலாம். எல்லா பணியாரமும் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி விட்டுடலாம்.
இந்த kuli paniyaram சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சட்னி எதுவும் வைக்காமலே இந்த பணியாரத்தை சாப்பிட்றலாம். அடுத்த பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடலாம். மாவு அரைச்சி செய்கிற kuli paniyaram போலவே முட்டை ஊற்றி செஞ்ச பணியாரமும் குண்டு குண்டாக ரெடி ஆயிருச்சு. இதே போல் மீதம் இருக்க முட்டையும் பணியாரங்களாக சுட்டெடுத்துக்கலாம். குண்டு குண்டுன்னு muttai paniyaram snacks உக்கு ரெடி ஆயிருச்சு. kuli paniyaram உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டிஃபன் ரெசிபியான paniyaram உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.